அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் நன்மையா தீமையா, வேலையில் மாற்றம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரிஷப ராசியோடைய செப்டம்பர் மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு கோச்சார கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்கன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சூரியன் வந்துட்டு சிம்மத்திலே இருக்காரு. செப்டம்பர் 16ஆம் தேதி வந்துட்டு கன்னியில வந்துருவாரு. அங்க இருக்க புதன் வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி கன்னி ராசிக்கு வந்துருவாரு. கன்னி ராசியில இருக்க செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு செப்டம்பர் 13ஆம் தேதி போயிடுவாரு. சுக்கிரன் கடகத்துல இருக்காரு. செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்மத்துக்கு வந்துருவாரு. குரு பகவான் ஆல்ரெடி ஒரு வருஷம் அங்கதான் இருப்பாரு. சனி பகவான் வக்ரமாயி நிக்கிறாரு. ராகு கேதுகள் அதே இடத்துல அப்படியே இருக்காங்க. அதாவது கேது வந்து சிம்மத்திலையும் ராகு வந்து கும்பத்திலையும் இருக்காரு. ரிஷப ராசியோட தன்மைகள் பார்த்துடலாம். சிரராசி, அதனால நிதானமா பொறுமையா இயங்குவாங்க. பிடிவாத குணம் ஜாஸ்தி. நான் சொன்னா சொன்னதுதான் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அதே டயத்துல வந்து இயற்கையான அளவோட இருக்கக்கூடியவங்க. சுக்கிரன்றவர் வந்துட்டு செயற்கையான ஆடம்பர பொருளுக்கு அதிபதி அவர். அப்ப இவங்களோட ராசிநாதனே சுக்கிரன் தான். அதனால வந்துட்டு ஆடை ஆபரணங்கள் அதுல ஆர்வம் அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி உருகி உருகி லவ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணக்கூடிய ரிஷப ராசிக்காரவங்க. ரிஷப ராசிக்கு வந்துட்டு நிலராசி இது. நிலம்னா எப்படியாப்பட்ட நிலம் அப்படின்னாக்க கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் இருக்கிற நிலத்துக்கு அதிபதி தான் இந்த ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்க ஒரு சொத்து வாங்கி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை அவ்வளவு சீக்கிரத்துல அதை பிரிக்க மாட்டாங்க. ராசியாதிபதி சுக்கிரன் 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் வந்து 3ஆம் வந்து வேலை செய்யறாரு. 6ன்றது வந்து வேலையை குறிக்கிற இடம், 3ன்றது மாற்றத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப என்னன்னாக்கா இவங்களுக்கு வேலை மாற்றம் கட்டாயம் நடக்கும். அது இல்லாம சிறு தூர பயணம் போற அளவுக்கு இவருக்கு வேலை கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும், ஊதிய உயர்வும் கிடைக்கும். இந்த சுக்கிரன் வந்துட்டு சிம்ம வீட்டுக்கு 14ஆம் தேதி செப்டம்பர் மாசம் மாறிவாரு. 4ஆம் இடத்துல ஆல்ரெடி சூரியனும் புதனும் இருக்காங்க. அவங்க 16, 15ஆம் தேதியில கன்னிக்கு வந்துருவாரு.
இந்த சுக்கிர பகவான் கேது கூட இணையும் போது ஜாதகர் வந்துட்டு சுகஸ்தானம், வண்டி, வாகனம், வீடு, தாயார சொல்ற இடம். அங்க கேது கூட சேரும் போது சுகஸ்தானம் குறைவாகும், தாய் கூட பேச்சுவார்த்தை குறைகிறதுக்கும் தந்தை கூட பேச்சுவார்த்தை கொஞ்சம் குறைகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே டயத்துல வந்து 4ஆம் இடத்துல சூரியன் வந்து ஆட்சியா தான் இருக்காரு. அவர் கூட கேதும் சேர்ந்து இருக்காரு. அப்ப என்னன்னாக்க தந்தை மகனுடைய உறவு கெடும். 4ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை இருக்கு. அப்ப சூரியன் புதன் கேது அப்படிங்கும்போது சூரியன்னா கவர்மெண்டையும் புதன்னாக்க கோர்ட்டையும் கேதுன்றது வக்கீலையும் குறிக்கிற இடமா இருக்கு. அப்ப 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிப்பை தரும். என்ன மாதிரி பாதிப்பை தரும் அப்படின்னாக்க வீடு, இடம், வண்டி, வாகனம் இது சம்பந்தமா நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு ஃபைன் கட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். இல்லாட்டி கோர்ட்டுக்கு போற மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் ஒரு சில ரிஷபராசினர்களுக்கு நடக்கும். இது எத்தனாம் தேதி வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்க செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த பிரச்சனை இருக்கு. செப்டம்பர் 16க்கு அப்புறம் வந்துட்டு சிம்மத்துல இருக்க சூரிய பகவான் கீழே இறங்கிடுவாரு. 15ஆம் தேதி புதனும் கீழே இறங்கிடுவாங்க, கன்னி வீட்டுக்கு வந்துருவாங்க. அது வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துல சூரியன் இருப்பாரு. குழந்தைக்காக காத்துட்டு இருக்கிற ரிஷபராசினர்களுக்கு இது ஒரு நல்ல செய்தியா இருக்கும். புதன் பகவானை எடுத்துக்கலாம். 2ஆம் இடத்துல தனம், வாக்கு, குடும்பம் அப்படின்றத கொடுக்கிற வேண்டிய புதன் பகவான் இப்ப கேது கூட சேர்ந்து இருக்காரு, 4ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப என்னன்னா சுகத்தை அனுபவிக்கிற யோகத்தை அவருக்கு எடுப்பாரு, வருமானத்துல தடையை தான் அது கொடுக்கும். இது செப்டம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த பலன். அதுக்கப்புறம் கன்னிக்கு வந்துடுவாரு. கன்னிக்கு 5ஆம் இடத்துல வரும்போது வருமானம் நல்ல நிலைமையில இருக்கும். வருமானம் அதிகமா ஆகுறதுக்கும் குடும்பத்துல நிம்மதி இருக்கிறதுக்கும் நம்ம சொல்ற சொல்லுக்கு மதிப்பு இருக்கிறதுக்கும் எளிய பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரம் இந்த வீடியோட எண்டுல நான் சொல்றேன். 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. 2ஆம் இடத்துல குரு பகவான் தான் பொருளாதாரத்தை அவர் கெடுப்பாரு. ஏன்னாக்க குரு பகவான் சுபகிரகமா இருந்தாலும் கூட 2ஆம் இடத்துல காரக பாவக நாஸ்தி அப்படின்னு ஒரு அமைப்புல அங்க போய் நிப்பாரு. அப்ப பொருளாதாரத்தை தடை பண்ணுவாரு, குடும்பத்துல நிம்மதியை கெடுப்பார்.
அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்காரு. 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது பாவ கிரகங்கள் செவ்வாய் பகவான் அங்க இருக்கும்போது நம்ம குழந்தைகள் சொன்ன பேச்ச கேட்க மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல இருக்கு. அதே டயத்துல வந்துட்டு 7க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப இந்த காலகட்டத்துல வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து காதல் கட்டாயம் வரும். ஒரு உறவு வந்துட்டு உங்க வாழ்க்கையில என்ட்ராவாங்க. திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் ஆகாத ரிஷப ராசியா இருந்தாலும் வந்து புதுசா ஒருத்தர் வந்து உங்க வாழ்க்கையில என்ட்ராவாங்க. இது யாருக்கு பிடிக்காது அப்படின்னாக்க, கேது கூட சேர்ந்திருந்த சூரியனுக்கும் 4ஆம் பாவம் சொல்ற சந்திரனுக்கும் கூட இருக்க புதனுக்கும் இது பிடிக்காது. உறமுறை இடத்துல அப்பா அம்மா மாமா மாமா உறவுள்ளவங்களுக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையா இருக்கும். கன்னி செவ்வாய் கடலும் வத்திரும் அப்படின்றாங்க. இந்த ரிஷபராசிக்கு எந்த மாதிரி கடல் வத்துதுன்னு பார்ப்போம். ஏன்னா 5ஆம் இடம்ன்றதை வந்து காதலையும், 7ஆம் இடம் ஆப்னட்டையும், 12ஆம் இடம் வந்து சுப விரயத்தையும் சொல்ற இடம். அப்ப வந்து காதலிக்காக காதலுக்காகவோ இவங்க செலவு பண்ணி செலவு பண்ணி கடன்காரனா ஆயிடுவாங்க. சரி, காதல் தான் இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னாக்க இந்த இடத்துல மனைவி சொல்லலாம். இந்த காலகட்டத்துல வந்து மனைவிக்காக அதிகமா செலவு செய்ய வேண்டியது வரும். அவங்க கூட பிரயாணம் போக வேண்டியது வரும். அதனால வந்துட்டு பணத்தை அதிகமா செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் குரு பகவான் அவர் 2ஆம் இடத்துல இருக்காரு. 8ன்றது பிரச்சனை, 11ன்றது சந்தோஷம், 2ன்றது குடும்பம். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்னாக்க, குடும்பத்துல திடீர் திடீர்னு பிரச்சனை வரும். அதை சமாளிக்கிற சுச்சுவேஷன்ல தான் ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. அதே டயத்துல வந்துட்டு 11ஆம் இடத்துல சனி பகவான் அவர் வக்ரமாகி 10ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குரு பகவான் தன்னோட 5வது பார்வையில துலாத்தை பார்ப்பாரு. இது ரிஷபத்துக்கு 6ஆம் இடமா இருக்கும். அப்ப தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஒரு முன்னேற்றத்தையும் குறிக்கும். அதே டயத்துல லோனுக்காக காத்திருக்கவங்களுக்கு லோனும் கிடைக்கும். உடல்நல பாதிப்பு இருந்தா இந்த காலகட்டத்துல சரியாகும். தன்னோட 7வது பார்வையில தனுசை பார்ப்பாரு. அது வந்து ரிஷபத்துக்கு வந்து 8ஆம் இடமா இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். தன்னோட 9ஆம் பார்வையில 10ஆம் இடத்தை பார்ப்பாரு. 10ஆம் இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்காரு, சனி பகவான் இருக்காரு. அப்ப தொழில முன்னேற்றம் கிடைக்கும், தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். இப்ப பணம் வரவை எது அதிகப்படுத்துறதுக்கான பரிகாரத்தை சொல்றேன்.
கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வந்துட்டு 350 கிராம் பச்சரிசி வாங்கிட்டு வெள்ளைக்கலர் துணியில வந்துட்டு சந்திர பகவானுக்கு நவகிரகத்துல பௌர்ணமி அன்னைக்கு வச்சு வந்தாக்க படிப்படியா முன்னேற்றங்கள் கிடைக்கும். பொருளாதாரம் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம சொல்ற சொல்லுக்கு மதிப்பு இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்துட்டு மைசூர் பருப்பு அதை எடுத்துட்டு சிகப்பு கலர் துணியில வச்சு நவகிரகத்துல இருக்க செவ்வாய் பகவானுக்கு வச்சு வேண்டி வர குடும்பத்துல நிம்மதியும் மகிழ்ச்சியும் பொருளாதாரத்துல வளர்ச்சியும் கிடைக்கும். மிருக சீரிட நட்சத்திரக்காரங்க வந்துட்டு நீல கலர் துணியில வந்துட்டு கருப்பு உளுந்து 350 ரூபா வாங்கி நவகிரகத்துல இருக்க ராகு பகவானுக்கு வச்சுட்டு வர, எப்ப வைக்கணும் அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு வச்சுட்டு வந்தாக்க பொருளாதாரம் படிப்படியா உயரும். ரெண்டாம் அதிபதி புதன் வந்து 4ஆம் இடத்துல கேது கூட சேர்ந்திருக்காரு. இதுல 10th வரைக்கும் படிக்கிறவங்களுக்கு வந்து படிப்புல கொஞ்சம் மந்தமா தான் இருப்பாங்க. அவங்க படிப்பு நல்லா வர்றதுக்கும் படிப்பாங்க, ஆனா படிச்சிருதுன்னா அந்த பேப்பர்ல மார்க்கா வராது. அவங்களுக்கான பரிகாரம், பச்சை கலர் துணியில பச்சை பயிர் வாங்கி 350 கிராம் வாங்கி அதுல வச்சுட்டு நவகிரகத்துல இருக்க புதன் பகவான் முன்னாடி வச்சு வேண்டி வந்தாக்க பௌர்ணமிக்கு தான் செய்யணும். வேண்டி வந்தான்னா படிப்படியா நல்லா படிப்பாங்க, மார்க்கும் கடகடன் ஏறி வரும். 9க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் வந்துட்டு இப்ப 10லயே நிக்கிறாரு. அப்ப தொழில் வந்து பாக்கியமா தான் இருக்கும். அங்க வந்துட்டு 9ஆம் பார்வையா சனி பகவானையும் ராகையும் குரு பாக்குறாரு. அப்ப சுய தொழில் பண்றவங்களுக்கு ஒரு முன்னேற்றமான காலகட்டம் தான் இது. அதெல்லாம் வந்துட்டு சனி பகவான் ஆல்ரெடி 11ஆம் இடத்துலதான் இருக்காரு, வக்ரமாய் தான் 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப தொழில்ல லாபங்களும் அதிகமா கிடைக்கும். சனி பகவான் தன்னோட 3ஆம் பார்வையா 12ஆம் இடத்தை பாக்குறாரு. அதனால சரியா தூக்கம் வராது, அதிக பயணத்துக்கு போக வேண்டியது வரும். அதே டயத்துல வந்து சனி பகவான் தன்னோட 7ஆம் பார்வையா 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப வீடு மாற்றம், வாகன மாற்றம் இதெல்லாம் உருவாகும். சனி பகவான் தன்னோட 10ஆம் பார்வையில விருட்சத்தை பார்க்கிறாரு. மனைவிக்கு சிறு சிறு உடல்நல பாதிப்பு இருந்தாலும் இந்த காலகட்டத்துல சரியாயிடும். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்க இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.